போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வந்தாலே பெண்ணகர மாதிரி மூணாவது பேர் மூணு அச்சப்பட்டு நீங்க ஓடுறீங்க. அப்போ உங்க ஓட்டுக்கு என்ன பெரிய மரியாதை? கலைஞர் ரொம்ப டாக்ட்ஃபுல்லா பண்ணாரு. திருமாவளவன் அங்கே எம்பி ஜெயித்து மத்திய அமைச்சர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. அது யூபிஏ, இது டிபிஏ, டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ். எப்படி கலைஞர் பொலிட்டிக்ஸ் பண்றாரு, திருமாவளவன் ஒரு வாய்ப்பு கிடைச்சி மந்திரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த விக்கிரவாண்டி களம் NDA வர்சஸ் இந்தியா கூட்டணின்னு உருவாக்கி இருக்குது. திமுக வர்சஸ் அண்ணா திமுகவை பலகீனம் அடைய செய்யுது. பாமக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணது யாருங்க?
Annamalai தான் ரன் பண்ணாரு.
NDA கேண்டிடேட் Annamalai அவர்கள். இதை புரியாம கருத்துக்குள்ளாக கருத்து தமிழாக பிரிசனரா பாஸ்டாட்டு கடந்த காலத்தின் கைதிகளா இருக்கக்கூடியவங்க இதைத்தான் பரப்பிட்டு இருப்பாங்க.
Kathir News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், சமூக நீதிக்காக அதிகமாக பேசக்கூடிய நபர் திரு Ravindran Duraisamy அவர்கள் தான் உரையாட போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயனார் கார்த்திக் சங்கர்.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடல, அதிமுக போட்டியிடல அப்படிங்கிறதுனால இது வந்து நாம் தமிழருக்கோ இல்ல திமுகக்கோ இல்லைன்னா பாமகக்கோ யாருக்கு சாதகமா போகும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக வாக்கு ஜெயலலிதா அம்மையார் தலைமையில 45% வாக்கு 2014 பெற்றாங்க. 24க்கு இடையில 25% வாக்கை இழந்துட்டார். அந்த இழந்த 25% வாக்குல 10% திமுக கழகத்துக்கு உதயசூரியன் அந்த கூட்டணிக்கு போயிருக்குது. அது நம்ம எப்படி பார்க்கணும்னா, கலைஞர் இருக்கிறத வர ஒரு ஆன்டி கருணாநிதி இருந்தது. ஆனால் ஸ்டாலின் அதில் வந்து ஓவர் கம் பண்ணி கலைஞரோட பெரிய வெற்றியை பெற்ற, கலைஞரோட பெரிய அரசியல் நுணுக்கங்கள் தெரிஞ்ச ஒரு தலைவராக ஸ்டாலின் வந்துட்டார். இது பலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் டேட்டா தேர்தல் முடிவுகள் அதுதான் சொல்லுது. மீதி ஒரு 8% வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சியாக போனதுனாலையும் பல அரசியல் சூழ்நிலையிலையும் வந்து நாம் தமிழர் சீமானுக்கு வந்து ஒரு 8% வாக்குகள் வந்து ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தார் சீமான். அதுக்கு பிறகு ஜெயலலிதா இருக்கும்போது 1% தான் எடுத்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி இழந்ததை சீமான் வந்து தமிழ் தேசியம் ஒரு 8% வாக்களை எடுத்துட்டு, அது தமிழ் தேசியங்கிறத விட எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக இடைநிலை சாதிகளின் ஆதிக்கத்திற்கான ஒரு கட்சிங்கிறதுனால அரசியல் அதிகாரத்தை இழந்த ஜாதிகளும் அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் இப்படி ஒரு 100% கம்யூனிட்டிஸ் வந்து சீமான் முன்னாடி போயிட்டாங்க. ஒரு 7% வாக்குகள் வந்து 10% இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாதனால ஜெயலலிதாவை ஆதரித்த பிராமணர்கள், சைவ பிள்ளமார், நாஞ்சில் வெள்ளாளர், என் ஃப்ரெண்டு நாப்ப பிள்ளை கூட சொன்னான், நாஞ்சில் வேளாளர்லாம் இன்றைக்கு தாமரைக்கு தான் போடுறாங்க, ரொம்ப மோசமாக அதிமுக கன்னியாகுமரியில் ஓட்டு எடுக்கணும்னு நாப்ப பிள்ளை என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல. அதே மாதிரி சைவ பிள்ளைமார், நாட்டுக்கோட்டை செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியாரில் திராவிட இயக்க ஆட்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக இருந்தாலும் கூட அந்த சமூகம் வந்து 10% எடப்பாடி ஏமாத்திட்டாரு, ஒரு ரெட்டை வேஷம் போட்டுட்டாரு, பாஜகவுக்கு நம்ம ஆதரிப்போம்னு.
EWS
ஆமாம், 10% EWS அவங்க வந்து பாஜக பக்கம் வந்துட்டாங்க. ப்ளஸ் கொங்கு வேளாள கவுண்டர் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட், அவங்க 74ல் தான் அப்பர் காஸ்ட்லேருந்து பிசியில் வந்தாங்க. ஜெயலலிதா இருந்த அதிமுக வாக்குகள் மூணாக பிரிஞ்சிருக்கு. 10% ஸ்டாலினுக்கு, ஒரு 8% சீமானுக்கு, ஒரு 7% ஓபிஎஸ்ஆல முக்குலத்தோர் எதிராக வந்துட்டாங்க. டிடிவி, Annamalai இந்த இஷ்யூ பேஸ்டாக ஒரு 7% NDAக்கு வந்திருக்குது. இதில் விக்கிரவாண்டியில் நடக்க போகிறது போலரைசேஷன். 98ஆம் ஆண்டே ஒரு போலரைசேஷன் தமிழ் மண்ணில் உருவாயிற்று. ஜெயலலிதா அம்மையார், தோத்து போன ஜெயலலிதா அம்மையார் முழுக்க முழுக்க எங்களோட இது முக்கிய காரணமாக இருந்தது. பாஜக கூட ஜெயலலிதா கூட்டணி வைக்கிறதுக்கும் பாமக கூட்டணி வைக்கிறதுக்கும் கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்கு கண்டு ஜெயலலிதா அம்மையார் அச்சப்படாண்டா நாம சொல்றதுக்கும் முக்கிய காரணமாக இருந்தது. அப்போ நம்ம கருத்தை தான் ஜெயலலிதா அம்மையார், நான் பாமக துணைத் தலைவராக செய்தி தொடர்பாளர் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராக இருந்தேன். அப்போ கலைஞர் என்ன வந்து பாமக கூட்டணியை உருவாக்கிட்டாரு, Ravindran Duraisamy அதிமுக கூட்டணி குற்றம் சாட்டினார். அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா, எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டாப்புல. அது நாம் துணைத் தலைவராட்டு தினத்தந்தியில் நம்ம அறிக்கை வந்த பிறகுதான் ஜெயலலிதா தூத்துக்குடி கூட்டத்தில் முன்னிறுத்தி பேசினாங்க. தன்னை தவிர இன்னொரு தலைவரை ஜெயலலிதா முன்னிறுத்த மாட்டாங்க. அப்போ வந்து வாஜ்பாயை முன்னிறுத்தி பேசினாங்க. அப்போ நாம் வந்து பாமக சோசியல் போல்ஸு, குமரி அனந்தன் காக்கா தேக்கா நாடார்கள் அதிக தொகுதிகளில் 80ல் எம்ஜிஆர் வெற்றி பெறதுக்கு காரணம், முதலமைச்சர் ராஜாஜி 67 வெற்றிக்கு பிராமின் கன்சால்டேஷன் ஹெல்ப் பண்ணார், மூக்கா தேவர் முக்குலத்தோர் கன்சால்டேஷன் ஹெல்ப் பண்ணாருங்கிற மாதிரி பாமக வந்து ஒரு சோசியல் போல்ஸ்ன்னு பாமகவுக்கு 5 சீட்டு நம்ம அலையன்ஸ் இது பண்ணி கொடுத்தோம். அதில் வந்து என்ன ஒரு அரசியல் அன்னைக்கு உருவாச்சுன்னா, ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக soft Hindutva versus Christian Muslims, Vanniyar versus நான் வன்னியர், இப்படி ரெண்டு ஒரு அரசியல் இது 98ஆம் ஆண்டுலேருந்தே உருவாயிற்று. அந்த இதுதான் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகும் அது தொடர்ந்து பாமக சக்தியாக இருக்கிறது வரை அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பல ரூபத்தில் மாறி மாறி அது வரும். இப்போ விக்கிரவாண்டிலையும் அதுதான் வந்திருக்குது, பெண்ணகரத்தில் அதுதான் வந்தது. பாமக 1 இயர் நான் 1 இயர், அதில் நான் 1 இயருக்கு வந்து அன்னைக்கு மு க ஸ்டாலின் கலைஞருக்காக நின்று அரசியல் பண்ணி ஜெயித்தாப்புல. ஜி.கே. மணி அண்ணனோட மகன் தமிழ்குமரன் அவர் ஒரு பாப்புலர் பிஎம்கே கேண்டிடேட்னு ரெண்டாவதோட வந்தாப்புல. ரெட்டையில் தம்பித்துறங்கிற ஒரு தலைமையில் டெபாசிட் இழந்து கீழே போயிட்டு நாலாவது தேமுதிக வந்தது. இப்பவும் அதிமுக போட்டியிட்டா இருந்தாலும் போலரைசேஷன் தான் வந்திருக்கும்.
அதுல அதிமுக மாட்டியிருக்குங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சம். மேலும் CV Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan போன்றவங்கெல்லாம் ராமதாஸ் ஒரு அரசியல் சக்தியா நின்னாதான் நமக்கு நம்ம இருக்க இடத்துல மரியாதைன்னு நினைக்கிறாங்க.
ஓ, அதிமுக இருந்தாலும் அவங்க வந்து ராமதாஸ் இருந்தாதான் நமக்கு மரியாதை நினைக்கிறாங்க.
கண்டிப்பா இதே எண்ணம் திமுக உள்ள வன்னியர்கள்ட்டையும் இருக்குது. ராமதாஸ் பலமா இருந்தாதான் வன்னியருக்கு மரியாதைங்கிறது உண்மைதான். ஏன்னா காமராஜ் அப்படிதான் வன்னியருக்கு 2 சீட்டு தான் 52ல கொடுத்து ஜெயித்தார். படையாச்சி நாயக்கர் எழும்புன பிறகுதான் 12 சீட்டு கொடுத்தார். படையாச்சி நாயக்கரும் தனி கட்சி ஆரம்பிக்கலைன்னா 12 சீட்டு காமராஜ் கொடுத்துருக்க மாட்டார் வன்னியர்களுக்கு. 2 சீட்டோட நிறுத்திடுவார். முதலியார், நாயுடு, ரெட்டியார், பிள்ளை, உடையார், செங்குந்தர், பிராமணர், முஸ்லீம் ப்ளஸ் பேக்கிங் கம்யூனிட்டி பறையர்னு காமராஜ் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு தான் போனார். இப்போ படையாச்சி நாயக்கரும் கலந்து எழுந்த பிறகு 12 சீட்டு கொடுத்தார். ஸோ ராமதாஸ் பலமாக இருந்தாதான் வன்னியர்களுக்கு மரியாதை, அவங்க போர் போட்டிஸ் பண்ண முடியுங்கிறது தெள்ள தெளிவாக கலைஞர் வாரத்திலே உறுதியான ஒன்று. கலைஞரோட பலகீனமான தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி வாரத்தில் உறுதியான ஒன்றுன்னு தான் CV Shanmugam போன்றவர்களும் கருதுறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே கண்டெஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ எடப்பாடி பழனிசாமி இந்த போலரைஸ்டு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண முடியாம தான் வெளியேறினார். விட்டு கொடுத்துக்கிட்டோ பெரிய வியூகம் அமைச்ச மாதிரியோ இங்கே வந்து ஊடகங்களை பேசிட்டு இருக்க மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Annamalai அதில் ரொம்ப ஹெவியாக அரசியலை பண்ணுறாரு. Annamalai just like that Edappadi Palaniswami treat பண்ணுறாரு. உங்கள் கண்ட்ரோல்லே அந்த ஓட்டு இல்லை, அதில் உங்களுக்கு என்ன மரியாதை நாம கொடுக்க வேண்டியிருக்குதுன்னு Annamalai தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தான் பாமக வேட்பாளர் அன்புமணியை வந்து அவர் ட்ரீட் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் இதில் கருத்து குருடர்கள், அரசியலில் என்ன நடக்குதுங்கிற இதை கண்ணிருந்தும் பார்வையற்ற இருக்கக்கூடியவர்கள், கிணற்று தவளைகள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, என்டிஏ கேண்டிடேட்டாட்டு தமிழக பாஜக தலைவர் Annamalai தான் பாமக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றார். எவ்வளவு பெரிய மாற்றம்! அந்த 18% வாக்குக்கும் Annamalai ஒரு தலைவரா ஏற்றுக்கொள்ளதுக்கு இவர் ஓபிஎஸ் தயாரா இருக்கிறாரு, தினகரன் தயாரா இருக்கிறாரு. கேண்டிடேட்டே Annamalai அறிவிக்கிறதுக்கு டாக்டர் ராமதாஸ் வந்து அலோவ் பண்றார். அடுத்தபடியா என்டிஏ கேம்பெயின் நடக்குது. இந்த இடத்துல தான் Annamalai க்கு திறமை இருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன் கோட்டை விட்டுட்டார். அந்த என்டிஏ பொன் ராதாகிருஷ்ணன் கோட்டை விட்டுட்டாரு. அந்த என்டிஏ வந்து தேமுதிக தான் தலைமை தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதிக சீட்டு நின்னாங்க, 8 சீட்டு தான் பாஜகவும் பாமக நின்னாங்க. இப்போ உள்ள என்டிஏக்கு பாஜக 19 சீட்டு, தாமரையில 23 சீட்டு கிட்ட நின்னாங்க. ஸோ இந்த என்டிஏ இப்போ இன்டாக்டா இருக்குது. அதை டாக்டர் ராமதாஸும் ஏற்றுக்கொள்கிறார். என்டிஏ கூட்டம் நடந்தது, பிரச்சாரம் நடந்தது. ஸோ இன்னைக்குள்ள இன்னொரு மாற்றம் என்னன்னா, இந்தியா கூட்டணின்னு திமுக கூட்டணி போடுறாங்க. கலைஞர் வந்து முன்னாடி யூபிஏ இருக்கும்போது கலைஞர் ரொம்ப டாக்ட்ஃபுல்லா பண்ணாரு. திருமாவளவன் அங்கே எம்பி ஜெயித்து மத்திய அமைச்சர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. அது யூபிஏ, இது டிபிஏ, டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரசிவ் அலையன்ஸ். எப்படி கலைஞர் பொலிட்டிக்ஸ் பண்றாரு, திருமாவளவன் ஒரு வாய்ப்பு கிடைச்சி மந்திரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. அது யூபிஏ. யூபிஏல விசிகா வந்து கான்ஸ்டியூட் கிடையாது, டிபிஏல தான் விசிகா இருந்தது. அப்ப இது டிபிஏ, அது யூபிஏ. இங்க எப்படி வேணாலும் கலத்தி போட்டுக்கிட்டு யாரை வேணாலும் இங்க இவருக்கு தக்கன பண்ணிடலாங்கிற கலைஞர் அதை பண்ணாரு. ஆனா ஸ்டாலின் வந்து கலைஞரோட புத்திசாலித்தனமான அரசியல்வாதி. கலைஞர் இந்த மாதிரி பலர் மேல மந்திரி ஆயிடக்கூடாதுலாம் பொலிட்டிக்ஸ் பண்ணி கலைஞர் வந்து ஏமாந்தாரு. ஸ்டாலின் அப்படி ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக திருமாவளவன் மற்றவங்களெல்லாம் மதிச்சு இந்தியா கூட்டணின்னு தான் அந்த அவங்க பிரச்சாரம் மேல கொண்டு போறாங்க. அப்போ விக்கிரவாண்டி களம் இந்தியா கூட்டணி வர்சஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி, NDA vs India alliance, இதுதான் விக்கிரவாண்டி களமா இன்னைக்கு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள திமுக வர்சஸ் அண்ணா திமுக ஃபைட்டே எடப்பாடி பழனிசாமி வெளியேறினதுல இருந்து அது டிம் ஆகுது. நான் முழுமையா போயிட்டுன்னு சொல்ல வரல. ஏன்னா முதலிடம் திமுக 47%னா இவர் 23% ரெண்டாவது இடத்துல அவர் தான் இருக்கிறாரு. அதை நம்ம மறுத்து பேசல. ஆனா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக அணிக்கும் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்டிஏக்கும் வித்தியாசம் வந்து 5% தான். பேலன்சிங்கா 8% ஓட்டு சீமான்ட்ட இருக்குன்னு சொல்லும்போது இந்த விக்கிரவாண்டி களம் NDA வர்சஸ் இந்தியா கூட்டணின்னு உருவாக்கி இருக்குது. திமுக வர்சஸ் அண்ணா திமுகவை அது பலகீனம் அடைய செய்யுது. இது அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் மூத்த திராவிட இயக்க தலைவரே இதை வந்து தெளிவா பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது விக்கிரவாண்டியில இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனாலதான் இதுல வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மேலும் பலவீனம் அடையிட்டுன்னு ரொம்ப தெளிவா எலெக்ஷன் நடக்கும் போதே Annamalai வந்து எடப்பாடிய ரொம்ப ஸ்கேன் ரிகார்டு கொடுத்து தட்டி தூக்கி போட்டுட்டு போயிட்டு இருக்கிறார். காரணம், வரக்கூடிய ஓட்டுல எடப்பாடி வந்து நாளைக்கு சொந்தம் கொண்டாட வரக்கூடாது. ஏன்னா நமக்கே தெரியும், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல போலரைசேஷன் நடக்குது, இந்து வர்சஸ் கிறிஸ்டியன் போலரைசேஷன். அதுல ரெட்டலைக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஜெயலலிதா அம்மையார் 18% தாக்கு பிடிச்ச ரெட்டையில இன்னைக்கு பசலியான் போன்ற மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு செல்வாக்கான ஒரு மீனவ சமுதாய பிரதிநிதி நின்று 4% ஓட்டு தான் கிடைக்குது. அப்ப எடப்பாடிக்கு அங்க என்ன கண்ட்ரோல் இருக்குது? இல்ல, அது போலரைசேஷன்ல போகுது. அதே மாதிரி 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷன் தான் இங்க வருது. எடப்பாடிக்கு கண்ட்ரோல் இல்லாத இடம். இதெல்லாம் வந்து போலரைசேஷன் உள்ள வந்தாலே பெண்ணகர மாதிரி மூணாவது பேர் மூணு அச்சப்பட்டு நீங்க ஓடுறீங்க. அப்போ உங்க ஓட்டுக்கு என்ன பெரிய மரியாதை கொடுக்கணும்? பாமகவுக்கு வரக்கூடிய ஓட்டு, என்டிஏக்கு வரக்கூடிய ஓட்டு, போலரைசேஷன்ல ராமதாஸுக்கு வரக்கூடிய ஓட்டு, அதுல ராமதாஸ் வந்து நான் 1 இயர் ஓட்டும் வரணுங்கிறதுக்காக அந்த என்டிஏ கூட்டணி கூட்டமே நடத்துறாரு. ரெட்டை குல துப்பாக்கியாக மருதிருவர் மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி அன்புமணி ராமதாசும் Annamalai வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்கறாங்க. இதை கண்டு பலரும் பதபதைக்கிறாங்க, தீயில மிதிச்ச மாதிரி அப்பா அப்பான்னு இருக்கிறாங்க, வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சூழலை நடந்துட்டு இருக்கு. ஆக Annamalai இங்க என்டிஏ இன்டாக்டா உருவாக்கியிருக்காரு. பொன் ராதாகிருஷ்ணன் கோட்டை விட்ட மாதிரி Annamalai கோட்டை விடல, தெளிவா கொண்டு போறாரு. அதுதான் விக்கிரவாண்டியில நடந்திருக்கு. அப்போ மூன்றாவது இடத்துல இருந்த என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு தமிழ்நாட்டுல வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதற்கு விக்கிரவாண்டி வந்து ஒரு தூண்டுகோலாக ஒரு களமாக இருக்குது. Annamalai அதை சூப்பரா கரெக்டா பயன்படுத்தி எடப்பாடியோட ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி வந்து ஒண்ணும் இல்லைங்கிறத காட்டியிருக்கிறார். ஸோ Annamalai யோட அரசியல் வந்து அன்புமணிக்கு எதிராகன்னு சிலர் புரியாம தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க. NDA இன்டாக்டா வச்சு அது அதிமுக கூட்டணியை பலகீனப்படுத்துறதுக்கு தான். அதற்கு எடப்பாடி பழனிசாமியே மன வலிமையின்றி அதுக்கு இடம் கொடுத்துட்டு போயிட்டார்.
ஆனா வந்து பாமக தொண்டர்கள் வந்து Annamalai வந்து அங்க விக்கிரவாண்டியில போயிட்டு எடப்பாடியை தவறா பேசுறத பாமக தொண்டர்கள் விரும்பல, தேர்தலுக்கு அப்புறம் இதை பேசட்டும், தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுறதா செய்தித்தாள்கள்லாம் வருது சார்.
எங்க அது அப்படித்தாங்க பண்ணுவாங்க. பாமக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணது யாருங்க?
Annamalai தான் ரன் பண்ணாரு.
NDA கேண்டிடேட் Annamalai அவர் சொல்றாரு. இதை புரியாம கருத்து குருடராக, கருத்து தமிழாக, பிரிசனரா பாஸ்டாட்டு கடந்த காலத்தின் கைதிகளா இருக்கக்கூடியவங்க இதைத்தான் பரப்பிட்டு இருப்பாங்க. டாக்டர் ஐயா எவ்வளவு பெரிய தலைவர், 2014 8 சீட்டு பாமக நின்னாங்க, 8 சீட்டு பாஜக நின்னாங்க, ஆளுக்கு ஒரு சீட்டு தான் ஜெயித்தாங்க. இன்னைக்கு வந்து 10 சீட்டு பாமக நிக்குது, 19 சீட்டு பாஜக நிக்கிறாங்க அதே என்டிஏல. அப்ப பாஜக வளர்ந்திருக்கா இல்லையா? அந்த 10 சீட்டுல ஒரு சீட்ல தான் அதிமுகவை மூணாவது இடத்துக்கு டாக்டர் ஐயாவால அனுப்ப முடியுது, அது தர்மபுரி. பாஜக வந்து 9 சீட்டுக்கு மேல மூணாவது இடத்துக்கு வந்து அதிமுகவை அனுப்பிடுறாங்க. தாமரை வந்து நியர்லி 50% கண்டஸ்ட் பண்ண இடத்துல நியர்லி 50% பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில மூணாவது இடத்துக்கு அதிமுகவை அனுப்பிடுறாங்க. அப்போ பாஜக இங்க வளர்ந்திருக்கு, Annamalai அதை பெரிய சக்தியாட்ட ஆக்கியிருக்காருங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாம அதற்கான எண்ண ஓட்டம் இல்லாதவங்க பொய்யும் புரட்டியும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை நிலைமை இதுதானே. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமிக்கு காப்பாத்தி விட்டதே ரெண்டு ஈக்குவலா வந்திருக்கோம். காப்பாத்தி விட்டதே வன்னியர் எழுச்சி தான், வன்னியர் எழுச்சி தான். அது 10.5 ஒரு ஜாதிக்கு கொடுத்தாருங்கிறதுக்காக அது எடப்பாடி பழனிசாமிக்கு லாபமா வந்துட்டு, அதுதான் எடப்பாடி பழனிசாமியை காப்பாத்தி விட்டுருக்கியா. கொங்கு மண்டலத்திலே கோயம்புத்தூர்ல Annamalai எமர்ஜ் ஆயிட்டார, ரெண்டாவது அவர் வந்துட்டார. ஈஸ்வரண்ணனுக்கு 15% ஓட்டு, தேமுதிகவுக்கு ஒரு 7-8% ஓட்டு, மதிமுக ஓட்டு இல்லாம அவரு அங்க எழும்பி வந்துட்டார. இவரு வேலுமணியே மூணாவது போயிட்டாரு. தேமுதிக இல்லைன்னா அதிமுக அங்க டெபாசிட் இழந்திருக்க நிலைமை வந்திருக்கு இல்லையா? சோ நிலைமை மாறிட்டு ஏற்றுக்கொள்ள முடியல, ஜீரணிக்க முடியல.
ஆனா வந்து அதிமுகவும் திமுகவும் பங்காளி கட்சிகள், அதனால அதிமுக விட்டு கொடுத்தது வந்து திமுகவுக்கு சாதகமா போகும் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாங்க.
விட்டெல்லாம் கொடுக்கலங்க, நின்னா மூணாவது பேருன்னு போயிட்டாருங்க.
பயத்துல விட்டு. பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மூலியமா திமுகவுல ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க பறையர் சமூக மக்கள், பட்டியல் சமூக மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 2026 தேர்தலில் திமுக எதிராக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா Annamalai வந்து நேரடியா ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கே போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாரு.
கட்டும் எதிர்ப்பு கட்டும் எதிர்ப்புன்னு ஒரு கோஷ்டி, கலைஞருக்கு எதிரான ஒரு கோஷ்டி பேசிட்டே தான் இருக்கும். அந்த கோஷ்டி பேசிட்டு 26 வரும்போது சிச்சுவேஷன் நான் சொல்றேன்.